ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடர விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு விஷயத்தை, ஒரு இலக்கை நிர்ணயம் செய்துவிட்டீர்கள் என்றால் அந்த இலக்கை அடைவது வரைக்குமே தீராத உறுதியுடன் செயலாற்றி அதில் வெற்றி பெறக்கூடிய நபர்கள்தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்கும் குணம் உங்களிடம் இருக்கும். தலைமை பொறுப்புமே உங்களை தானாக தேடி வரும். உங்களோட சிறப்பான செயலால் இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைந்திருக்கு, இந்த மாதத்தோட கிரகநிலை ஏற்படுத்தும் தாக்கங்களும் மாற்றங்களும் என்ன, ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் நிலைகள் என்ன, தாக்கங்கள் என்ன மாதிரி அமையப்போகுது. விருச்சிக ராசி செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் விசாகம், அனுசம், கேட்டை இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரகநிலை ஏற்படுத்தும் தாக்கங்கள் எப்படியெல்லாம் அமைந்திருக்கு, என்ன மாதிரியான தாக்கமாக இருக்க போகுது, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போதான் நீங்கள் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடியவங்க கலகலப்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்களாக இருப்பீர்கள். ஆனாலும் மர்மமான விஷயத்தை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அமானுஷ்யம், குற்றம் இந்த மாதிரியான விஷயத்தில் அலசி ஆராய்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்தையுமே தங்களுக்குள்ள பூட்டி வைத்துக் கொள்வீர்கள். மற்றவர்கள் கிட்ட சொல்ல மாட்டீர்கள். அதே போல ரகசியத்தை கட்டி காக்கக்கூடிய நபர்களாகவும் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் வரணும், சிறப்பான மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கள், நல்லது நடக்கும். அது என்னவென்றால், உங்கள் அதிபதி யார்? செவ்வாய் பகவான். செவ்வாய்க்குரிய கடவுள் யார்? முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில் விருச்சிக ராசி அன்பர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் எல்லாமே நீங்கள் பெற முடியும். இப்போ கூட உங்களோட மனமாற முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்துவிட்டு ஆறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்கள். முருகப்பெருமானின் அருளால் உங்களது பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேறும். நீங்கள் நினைத்த நல்ல விஷயம் உங்களோட கைக்கு வந்து சேரும். அதற்காக நாங்களும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்தடைய உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறோம்.
விருச்சிகம் ராசி தனிமையை விரும்பக்கூடியவர்களாக இருந்தாலுமே கலகலப்பான பேச்சுக்கு நீங்கள் சொந்தக்காரர்கள் தான். தேவையான விஷயத்தை பேசுவீர்கள், தேவையில்லாத விஷயத்தை பேசி தொணதொணக்க மாட்டீர்கள். உங்களுக்கு நெருக்கமான நபர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீர்கள். இயல்பாகவே உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகமாகவே இருக்கும். எல்லோரும் விரும்பும்படியான காமெடியை சொல்வீர்கள். மற்றவர்களின் குறையை சுட்டி காட்டினாலும் அதை விளையாட்டாக பேசி அந்த குற்றம் குறைகளை எடுத்து சொல்லக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள். வீண் செலவு செய்ய மாட்டீர்கள். சிக்கனத்தை கடைபிடிப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் கிட்ட படைப்பாற்றல் நிறைய இருக்கும். நீங்கள் பாருங்கள், நிறைய இந்த கலை, இசை, எழுத்தில் ரொம்பவுமே சிறப்பான படைப்பாற்றல் கொண்டவங்களை பாருங்களேன், விருச்சிக ராசிக்காரர்கள் தான் இருப்பார்கள். இந்த துறை உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான துறை. மற்றவர்களுக்கு உதவுவது கூட மகிழ்ச்சியோடு உதவி செய்வீர்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு நபருக்கு நண்பராக இருந்து விட்டார்கள் என்றால் அந்த நபர் ரொம்பவுமே கொடுத்து வைத்தவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஒப்படைக்கலாம், எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்கலாம். அவங்களுக்கு அன்புக்குரியவங்க அப்படின்னா ரகசியத்தை கட்டி காக்கக்கூடியவங்களாக இருப்பார்கள். தன்னோட உயிர் மூச்சு போற வரைக்குமே அந்த ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டார்கள். எல்லா ராசியுமே இந்த ராசிக்காரர்களிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இது பெரும்பாலும் அமையும். பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் ரகசியங்களை கட்டி காக்கக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த குணங்கள் எல்லாமே விருச்சிக ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. ஒரு விஷயத்தை இவங்க செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா யார் சொன்னாலும் சரி, எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் சரி, அந்த செயலிலிருந்து பின்வாங்கவே மாட்டார்கள். அந்த செயலில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் இவங்க மனநிறைவு அடைவார்கள். அதே போல ஒரு சின்ன விஷயம்னா கூட இவங்க அதில் தோல்வி வரக்கூடாது அப்படின்னு நினைப்பார்கள். அப்படி தோல்வி வந்தாலுமே மனசுடைந்து நொந்து போய் உட்கார மாட்டார்கள். அதில் என்ன தப்பு செய்தோம் என்பதை கற்றுக்கொண்டு அடுத்த முறை அந்த தவறிலிருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்னு யோசித்து செயலாற்றக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட கிரக நிலைகள் அமைந்திருக்கு, ஒவ்வொரு கிரக நிலை சூழ்நிலை மாறும் பொழுதும் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கங்கள் வரும் என்பதை வாங்க நாம் இப்ப விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இது தொழில் ஸ்தானத்தை வலுப்பெறக்கூடிய அமைப்பு.
இந்த நேரம் நீங்கள் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்குமே நீங்கள் கேட்ட சலுகைகள் வழங்குவதற்கு உயர் அதிகாரிகள் இப்போ முன்வரப் போகிறார்கள். சனி குரு பார்க்கறதுனால மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைகள் நீங்கி ஆரோக்கியம் சீராகும். ஆனந்தம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கூட லாபம் கிடைக்கும். இடம் பூமியால் லாபம் உண்டாகும். திட்டமிட்ட காரியத்தை நீங்கள் திட்டமிட்டு செய்தீர்கள் என்றால் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். 10ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார். இதனால் இந்த விருச்சிக ராசிக்கு 7, 12 ஆகிய இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். 12க்குரிய அதிபதி அவர் 8இல் சஞ்சரிக்கும் பொழுது கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்வதற்கு ஏற்பதான் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு உருவாக போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்குமே உங்களுடைய கோரிக்கைகள் உங்களுடைய உயர் அதிகாரிகளால் பரிசீலனை செய்யப்படும். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பராமரிப்பது போன்ற விஷயத்தில் கவனம் செலுத்தப் போகிறீர்கள். ஆடை ஆபரணம் சேர்க்கை இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் இப்போ பயன்படுத்தி கொண்டிருக்கும் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி புதிய திட்டங்களை இப்போ நீங்கள் தீட்ட போறீர்கள். 13ஆம் தேதி கன்னிராசிக்கு செவ்வாய் பகவான் வரும் பொழுது இது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் வலுவடையக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் லாபம் இருமடங்காகும். லாபம் அதிகரித்து இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்ல சீராக இருக்கும். உங்களுடைய இந்த மாதம் திட்டம் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்துகிட்டே இருக்கும். அலுவலக பணிகளை துரிதமாக முடித்து பாராட்டும் புகழும் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகுது. இதன் காரணமாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நீங்கள் கேட்ட சலுகைகளை கொடுப்பாரு. சம்பள உயர்வு தரவுமே முன் வருவாரு. உடன்பிறப்பு மூலம் சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். அரசியல் துறையில் ஈடுபட்டிருக்கிறவர்களுக்கும் மக்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பதவிகள் இப்பொழுது வந்து சேரும். வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல ஒரு ஆதாயம் தரும் வகையில் அமையப்போகுது. 18ஆம் தேதி கடகராசிக்கு புதன் வரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் ராசிக்கு 8, 11ஆம் இடத்திற்கு அதிபதி தான் இந்த புதன். இவர் பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானோடு இணைந்து புது ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இந்த சமயத்தில் புதிய திருப்பங்கள் உங்களோட வாழ்க்கையிலேயே ஏற்படும். அரசு வேலைக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கைகூடும். அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலிடத்தோடு ஆதரவு பக்கபலமாக அமையும். புதிய தொழில் தொடங்கும் திட்டம் நிறைவேறும். அதில் மிகுந்த அக்கறை செலுத்த போறீர்கள். ஒத்துழைப்பு, குடும்பத்தின் ஒத்துழைப்பு, நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவர்களுக்குமே அதிலிருந்து விடுபட்டு தனித்து வந்து நீங்கள் புதிதாக தொழிலை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புமே உருவாகும். சொல்லப்போனால் இந்த மாதம் மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் உங்களை வந்து சேரும். வீடு கட்டும் யோகம் அல்லது கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. பொது வாழ்க்கையில் உள்ளவங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கும் தலைமை பதவி தானாக வரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் வரும். பெண்களுக்கு வருமானம் திருப்தி தரும் வகையில் இருக்கும். வருங்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள். கூட இருக்கிறவங்களை அனுசரித்து போனால் இன்னும் நல்ல பயன்களை நீங்கள் பெற முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வர பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடும் பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்ற விஷயத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். செவ்வாய் பகவான் மற்றும் முருகப்பெருமானின் அருளால் எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.